ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா. ஸ்ரீமதே நிகமாந்த மகா தேசிகாய நமகா. எல்லோருக்கும் வணக்கம். நம்ம போன வீடியோ செஷனில் நாச்சியார் திருமொழியில் 9ஆம் பத்தில் 1, 2 பாசுரங்களை பார்த்தோம். சிந்தூர செம்பொடி என்ற 9வது பத்தில் 1, 2 என்ற 2 பாசுரங்களை பார்த்தோம். இன்றைக்கி நம்ம 3வது பாசுரத்தையும் அதுக்கு அடுத்த பாசுரங்களையும் நம்ம இப்போ பார்க்கலாம். கருவிலை ஒன் மலர்கால் காயா மலர்கால் திருமால் உரு ஒளி காட்டுகின்றீர், எனக்கு உய் ஒழுக்கு ஒன்று உரையீர், திருவிளையாடு தின்தோள் திருமாலிருஞ்சோலை நம்பி வரி வலையில் புகுந்து வந்தி பற்றும் வழக்கு உளதே. கருவலை ஒன் மலர்கால், அதாவது சங்குப்பூ பார்த்துருப்பீங்க, இந்த சங்குப்பூ வாசனையாக இருந்தால் எப்படி இருக்கும், அதுதான் கருவலை ஒன். ஒன்றுனா ஒன்றை போல இருக்கிற அந்த மலர், அந்த ஒரு மாதிரி கருநீல வண்ணத்தில் இருக்கும் அந்த மலர். காயா மலர், காயாம்பூக்கள்னு சொல்லுவா. அது திருமால் உருவொளி காட்டுகின்றது. இந்த பூக்களெல்லாம் நான் பெருமாளை தான் நான் பார்க்குறேன், ஏன்னா அவருடைய கலரில் தான் இருக்குது இதெல்லாம். எனக்கு உய்வழக்கு ஒன்று விழையே, மா பூக்களே கேட்டுக்கோங்க, உங்களெல்லாம் பார்த்தா எனக்கு எங்கள் பெருமாள் மாதிரி ஞாபகம் இருக்குது, என் மாதவன் கேசவன் மாதிரி ஞாபகம் இருக்குது. ஸோ நீங்கள் தான் அவங்கன்னு நினச்சி நான் பேசுகிறேன். நம்ம கூட சில பேர் எதிர்க்க மனுஷா இருக்கிற மாதிரி அவள் ஃபோட்டோ கிட்டோ பார்த்து பேசுவோம், அவளுக்கு பிடிச்ச பொருளை பார்த்து பேசுவோம். ஒரு குழந்தையுடைய ட்ரெஸ்ஸை பார்த்தா குழந்தைய கொஞ்சுற மாதிரி அந்த ட்ரெஸ்ஸை கொஞ்சுவோம். அது போல் இவ சொல்கிறா, எனக்கு உய் வழக்கு ஒன்று உரையில், எனக்கு ஒரே ஒரு வழக்கு இருக்குது உன்கிட்ட, எனக்கு ஒரே ஒரு கம்ப்ளைண்ட் இருக்குது உன்கிட்ட. திருவிளையாடு தின்தோள், உன்னுடைய லட்சுமி தேவி விளையாடுகின்ற திடமை பெற்ற வன்மையான தோள்களை உடைய அந்த பெருமாளே, அதாவது நீ எல்லாம் எனக்குன்னு சொல்ற, லட்சுமிக்கு நீ உண்டு, ஆனால் நான் இங்கே கஷ்டப்படுறேன், என்னையும் பாரு நீ. நான் திருமாலிருஞ்சோலை நம்பி, திருமாலிருஞ்சோலையில் இன்னைக்கு நம்பிக்கைக்கு உகந்து எல்லாருக்கும் அருள் பாலிக்கிறானே அவன் சுந்தரபாகுடையான். இப்படிப்பட்டவன் வரி வலையில் புகுந்து என் வீட்டில், என் வீடு அங்கே வந்து புகுந்து வந்தி பற்றும் வழக்குள்ளதே, என்னை கொல்ல கொண்டு போயிட்டானே. இது வரி வலைனா என் நெஞ்சுன்னு சொல்லலாம், என் வீடுன்னு சொல்லலாம். என் நெஞ்சில் புகுந்து என்னை கொள்ளை கொண்டானே, என் வீட்டுக்குள்ளே வந்து என்னை கஷ்டப்பட்டு வெளியில இழுக்க வச்சு நீ என் கூட வான்னு சொல்லிட்டு பாதியில் விட்டுட்டு போயிட்டானே. இப்படி எந்த அர்த்தம் வேணாலும் எடுத்துக்கலாம். அதுக்கு வரி வலையில் புகுந்து வந்தி பற்றும் வழக்குள்ளதே, என்னை இப்படி கொள்ளை கொண்டு போகும் ஒரு வழக்கு இருக்கே, நியாயமா? இதை யாரும் கேட்க மாட்டீங்களா? நீங்கள்லாம் எப்படி பண்றான்? இந்த பூக்களே கருவிலை உன் மலர்களே காயா மலர்களே, அந்த பெருமாளுடைய உருவ உங்க மூலமா நான் பார்க்கறேன். எனக்கு ஒரே ஒரு கம்ப்ளைண்ட் இருக்குது அந்த பெருமாள் கிட்ட. என்ன தெரியுமா? அந்த பிராட்டி விளையாடும் தின்தோள் உடையான் சுந்தர பாகுடையான் அவன் எங்க இருக்கான்? இந்த திருமாலிருஞ்சோலையில் தான் இருக்கான். அவன் என் வீட்டுல என் நெஞ்சத்துல வந்து புகுந்து இன்னைக்கு என்னை கொல்ல கொண்டு போயிட்டான், என்னை தூக்கிட்டு போயிட்டான். இந்த மாதிரி ஒரு வழக்கு உள்ளதா? யாரும் இது கேட்க மாட்டீங்களா? யாரும் நாட்டாமையே இல்லையா இங்க கேட்கறதுக்கு அப்படின்னு இந்த பாசுரத்துல சொல்றான். அதுக்கு அடுத்தது நாலாவது பாசுரத்துல பைம்பொழில் வாழ்குயில்கால் மயில்கால் ஒன் கருவிலைக்கால் வம்பக் கலங்கனிக்கால் வண்ணப்பூவை நறுமலர்கால் ஐம்பெரும் பாதகர்கால் அணிமாலிருஞ்சோலை நின்ற எம்பெருமானுடைய நிறம் உங்களுக்கு என் செய்வதே. அதாவது இந்த பரந்த பசுமையான தோட்டத்துல இருக்கிற குயில்களே நம்பர் 1, மயில்களே நம்பர் 2, கருவிலைக்கால் கருவிலை பூக்களே, போன வாரம் போன பாசுரத்துல பட்டோமே கருவிலைக்கால் பூக்களே, வம்ப கணங்களின்கால் அதாவது கலாப்பழம், புதிய கலாப்பழம், அது நல்லா ஒரு மாதிரி மேக கலர்ல இருக்கும், அந்த மாதிரி கலாப்பழங்களே. இது நாலாவது. வண்ணப்பூவை நறுமலர்கால் வண்ண கலர்ல பூக்கள் கொண்ட வாசனை மிகுந்த பூக்கூட்டங்களே, நீங்க எல்லாரும் 5 பேர் எனக்கு பிரச்சனை பண்றீங்க. யார் யார் அந்த 5 பேர்? ஒன்று குயில், ஒன்று மயில், இன்னொன்று அந்த பூக்கள், இன்னொன்று அந்த கலாப்பழங்கள், இன்னொன்று நறுமலர்கள், வாசனை நறுமலர்கள். இந்த ஐம்பெரும் பாதகர்களே, நீங்க 5 பேரும் எனக்கு பெருமாளை ரீகால் பண்ணிட்டே இருக்கீங்க. பெருமாள் நாங்க தான் நாங்க தான் அவன் கலரை பண்றீங்க, அவன் வாசனையை கொடுக்குறீங்க. அணிமாலிருஞ்சோலை நின்ற இந்த அணினா அழகாக இந்த திருமாலிருஞ்சோலையில நிற்கிறானே என் பெருமானுடைய நிறம் உங்களுக்கு என் செய்வதே. என்னையே இந்த மாதிரி கஷ்டப்படுத்தி அதுல உங்களுக்கு என்ன லாபமோ தெரியல. நீங்க 5 பேர் ஐம்பெரும் பாதகர்களா என்ன படுத்துறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த நாலாவது பாசுரத்துல பெருமாளுக்குள்ள சம்பந்தப்பட்ட அந்த பூக்களை, அவருக்கு நிறத்துக்கு சம்பந்தப்பட்ட அந்த பூக்களை பத்தி இந்த பாசுரத்துல சொல்லியிருக்கா. அப்ப எந்த அளவுக்கு அவ மனசு கஷ்டத்தோட அவ சொல்லியிருப்பா, எந்த அளவுக்கு பெருமாளை சந்திக்கணும் பார்க்கணும் அப்படின்ற ஆசை இருக்கும். பெருமாளுக்கு மட்டும் அந்த கஷ்டம் இருக்காதா, ஆண்டாளுக்கு மட்டும்தான் இருக்குமா அப்படின்னு சில பேர் நினைக்கலாம். பெருமாளுக்கும் இருக்கும். ஆனாலும் அவர் எல்லாத்தையும் அவருக்கு தெரியும் எந்த நேரத்துல கரெக்டா போய் வரணும்ட்டு. அவளுக்கு அந்த பக்தின்ற அனுபவத்தை கொடுத்து அந்த பக்தி மூலமா இந்த பாசங்களை கொடுத்துட்டு அதுக்கப்புறமா அவர் வந்து அவரை பார்த்துப்பார் போல இருக்குது. அது வரைக்கும் நாமளே இந்த பாசுரங்களெல்லாம் ஒவ்வொன்றா படிக்கலாம், அனுபவிக்கலாம். ஆனாலும் ஆண்டாளுடைய கஷ்டம்தான் நம்ம மனசையும் கஷ்டப்படுத்துறது. என்ன பண்றது, எல்லாமே ஒரு நல்லதுக்கு தான் நினைச்சிட்டு அடுத்தடுத்த பாசுரங்களை நம்ம சேவிக்கலாம். நன்றி, வணக்கம். காஞ்சிபுரம் மாலதி ராகவன்.